ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது kanni rasi மற்றும் kanni லக்னத்திற்கு கோச்சார சூரிய பகவானின் பயணத்துல கோச்சார சனீஸ்வர பகவானுடைய பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள், அதாவது கன்னியை பொறுத்தவரையும் கன்னிக்கு பன்னெண்டாம் அதிபதியான சூரிய பகவானின் பார்வையில கன்னிக்கு அஞ்சு ஆறாம் அதிபதியான சனீஸ்வர பகவானுடைய பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இது எப்பொழுது ஆரம்பிக்க போகுது, சிம்மத்துக்கு சூரியன் வரப்போறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல பன்னெண்டாம் அதிபதி, உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப கன்னிக்கு இது என்ன முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கன்னியா ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. இங்க புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற்று சுக்கிரன் நீசமடையக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா கடினமான உழைப்பாளி, எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு முடிவு பண்ணுவாங்க. ஒரு இடத்துலயே ஒரு வேலை செய்யற இடத்துல பத்து வருடங்கள் பதினஞ்சு வருடங்கள் ஒருத்தர் குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறாரு, ஓனருக்கு இணையான நிர்வாகத்திறன் வச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கன்னியா ராசி இருக்கும். கடினமான உழைப்பாளின்னு சொல்லும்போது அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை எதிர்பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கவே மாட்டாங்க. எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ராசி. உங்க எல்லாருக்குமே தெரியும், புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கழுவற மீன் நல்ல மீன். அப்ப எந்த ஒரு பிரச்சனையிலுமே சீக்கிரம் மாட்டிக்காத ராசியும் கூட அப்படின்னு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கன்னியா ராசி சின்ன வயதுல குடும்ப பொறுப்புகளை அதிகமா எடுக்கக்கூடிய ராசி. இந்த குடும்ப பொறுப்பை ஏற்ற பின்மே வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு உயரத்துல ஒரு இருபத்தஞ்சு வயதுல இருந்து முப்பது வயதுக்குள்ளேயே வீடு கட்டுறது அல்லது குடும்பத்தை செட்டில் பண்றது, தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்ஸ்குள்ளார எப்பவுமே மாட்டிட்டு அந்த அந்த கமிட்மெண்ட்ஸை நிச்சயமா வந்து செஞ்சு முடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. தொழிலை இவங்களை விட திறமையா நடத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அந்த மாதிரி இந்த ராசியை பொறுத்தவரையும் நம்ம பேசிட்டே போலாம். இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசியிலே கேது பகவான், சந்திரன் மீது கேது, ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு. இதற்கு மேல ஒரு மன சுமைகள் மன கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எப்பொழுதுமே சந்திரன் மீது சனீஸ்வர பகவான் வருவதும் கேது பகவான் வருவதும் ராகு பகவான் வருவதும் மூன்று மடங்கு கஷ்டமான காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகுல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது அப்பவே இருக்கும்போதே பிரச்சனைகள் தொடங்கிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொடங்கிருச்சு. அந்த தொடங்கின பிரச்சனைகள் உங்களுடைய கேது உங்களோட ராசியில நெருங்க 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 அந்த அதிகமான பிரச்சனைகள் வருவது கண்கூடாக பார்க்க முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு வர மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நல்லது நடக்கவே மாட்டேங்குது. ஏன்னா சந்திரன் மீது கேது வரும்போது நிச்சயமா நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்காது. நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக செய்ய வேண்டியது இருக்கு. ஒரு வேலைக்கு போறனாவே ஈஸியா அந்த வேலை செஞ்சிருவேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் செய்யக்கூடிய வேலை நாலு மணி நேரம் செய்யறேன், அஞ்சு மணி நேரம் செய்யறேன், கஷ்டப்படுறேன். அந்த வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்த மறந்துட்டு பேச்சு வாங்குறேன் அப்படிங்கிற காரணம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுதான். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா புதிய நல்லா இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு வந்து முயற்சி பண்ணலான்ட்டு இருக்கேன், அது எல்லாமே வெற்றி தருமா அப்படிங்கிற மாதிரி யோசனை, பலமான யோசனைகள் எல்லாமே வந்துட்டு வந்துட்டு ஓடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓடும். நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெறுமை அதிகமா இருக்கும். நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் பண்றதை விட்டுருப்பீங்க. நல்லா சிரிச்சு பேசியிருப்பீங்க, இன்னைக்கு யார் கூடயும் பேசுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருசா வச்சுக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி என்ன நீங்க பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா. அப்ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்ன சாமி கும்பிடாம இருந்திருப்பீங்க, பெருசா சாமிக்கு ஒரு ஈடுபாடு ஆர்வம் காமிச்சிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டா ஒரு ரிலீஃப் கிடைக்குது அப்படிங்கிறத உணர்வீங்களா? ஏன்னா சந்திரன் மீது கேது வரும்போது நிச்சயமா நம்ம விநாயகர் வழிபாடு பண்ணனா தலை சிறந்தது. கேதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலை சிறந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா தலை சிறந்த கிரகமாக இருந்தாலும் கேது பகவான் வரும்போது நிச்சயமா அந்த விரத்தி தன்மை அப்படிங்கிறது விநாயகரால மட்டுமே தான் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ண முடியும். அதே போல தொழில் தொழில சொல்ல முடியாத அளவுக்கு இறக்கங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த தொழில்னால வரக்கூடிய கடன் சுமைகளை கொஞ்சம் கூட முடியாம இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. தொழில் ஒரு பக்கம், வீட்டுல வந்து மன நிம்மதி இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்திலேயே ராகு பகவான் என்ன பேசினாலுமே சண்டை சச்சரவுகள் அதிகமா இருக்குது. சனீஸ்வர பகவான் ஆறாம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சு எட்டாம் எட்டாம் இடத்தை பாக்குறதுனால நம்ம வந்து இனிமேல முன்னேறுவோமா வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி சில சமயம் ஆயுள் பயத்தை கூட வந்து நமக்கு பயம்புறுத்துவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பயம்புறுத்துவார். இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது? ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறுவதனால என்னங்க யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் தர யோகம் என்ன அப்படின்னா மருத்துவ செலவினங்கள் கட்டுப்பாடுக்குள்ள இருக்கும். ஒரு பன்னெண்டுல ஒரு கிரகம் இருக்கும்போது நம்ம பாத்துக்கிறதுக்கு யாரு, நமக்கு பேக் எண்டு பேக் போனா சப்போர்ட்டா யாரும் இல்லை அப்படிங்கும்போது உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல எடுத்து பாருங்க. ஒரு கிரகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். அடுத்து வந்து பாரு பரவாயில்ல போ அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணும். அன்னைக்கு இன்னைக்கு அதே மாதிரி தான் கோச்சாரத்துல பன்னெண்டாம் இடத்துலயே சூரிய பகவான் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டிவ் கிடைக்குமா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில நான் ஆதரவு இல்லாம இருக்கேன், அந்த ஆதரவு கரம் நீட்டுமா? யாராவது ஒருத்தர் ஆதரவு கரம் கொடுத்தா நான் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஆதரவு நிச்சயமா கிடைக்கும். அதுவுமே வந்து சூரியன் சப்பந்தப்படுறதுனால எங்க அப்பா கொஞ்சம் வந்து ஒத்துழைச்சாங்கன்னா ஒரு பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவேன்.
எனக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கு, எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல கொஞ்சம் இடத்த வித்து எங்களுக்கு பணம் கொடுத்தாலோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில எனக்கு ஹெல்ப் பண்ணாலோ இல்லை வீடு ஏதாவது எனக்கு கொடுத்தாலோ நான் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு செட்டில் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கு வந்து முழுசுமா நான் ஜீரோவா இருக்கேன், எனக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்றதுனால எனக்கு வந்து உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரிய பகவான் பார்வையில சனி பகவான் பயணிக்கிறதுனால மாமனார் கிட்ட இருந்து எனக்கு சப்போர்ட், அவங்க பொருளாதாரத்துல ஒரு நல்ல உயர்வான இடத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்தாவது எனக்கு கடன் கிடைக்குமா, எனக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மாட்டியிருக்கேன், அப்போ வந்து அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இன்னைக்கு சூழ்நிலையில வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக. ராசியாதிபதி பலவீனமா இருக்காரு, அதனால வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயமா ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதனால உங்களுக்கு பொருளாதார உயர்வை எதிர்பார்க்கலாமா? மருத்துவ செலவுகள் இத்தனால வந்து தொடர்ந்து எந்த நோயுமே எந்த ஒரு விஷயமுமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். அல்லது உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, ஹாஸ்பிட்டல் போனா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாத காரணம் இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொய்வா இருக்கு, ஒரு சோம்பலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் ஒரு வந்து ஒரு உடம்புல வந்து தெம்பும் புத்துணர்ச்சியும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல மத்தவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து தெரியாமையே உங்களுடைய கருத்து சொல்லுவதன் மூலியமாக நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் தேவைக்கு மட்டுமே பேசுங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அதை மட்டும் ஃபாலோ பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா பண்ணணும். இல்லைன்னா நீங்க பிரச்சனையில போய் மாட்டிக்குவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏற்கனவே கவன சிதறல்ல இருக்கிற நீங்க என்ன மத்தவங்க சொல்றதோ அவங்க ட்விஸ்ட் பண்ணி சொல்லி உங்களுக்குள்ளார பிரச்சனையை எழுப்பி விட்டுருவாங்க. இது திருமண வாழ்க்கையிலே பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதிக்கும். பிறந்த கால ஜாதகத்துல ஏழுல ராகு இருக்கக்கூடிய நபர்கள், இன்னைக்கு தசாபுத்தியா ragu kethu இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே திருமண வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை ஒரு ஒரு நாளும் தள்ளி போறது எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது, தாண்டறது எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது, இது முழுவதுமா எப்ப முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் ராசியை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பாக்குறாரு, அப்ப கட்டுக்குள்ள இருக்கும், வெளியே சொல்லாம. எப்பவுமே குரு ஒரு இடத்த பார்த்தாருனாவே அதை வந்து இந்த பிரச்சனையை வெளி கொண்டு வர மாட்டாரு, அப்படியே அடக்கி வச்சிருப்பாரு. இப்ப நம்ம ரோட்ல அடிச்சுக்கிறதுக்கும் வீட்டுல அமைதியா இருக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி குரு பகவான் பாக்குறதுனால இந்த பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா, அதுக்கப்புறம் இது பெருசாகி எது போய் கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் எல்லாம் போகுமா அப்படின்னு பயந்துட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே ராசியாதிபதி ராசிக்கு பயிற்சி அடைய போறாரு இன்னும் கொஞ்ச நாள்லயே. அப்ப நிச்சயமா நீங்க இதெல்லாமே சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாக்கு சுத்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இத்தனை நாளா கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம கடினமாக போராடிட்டு இருக்கீங்க. சொன்ன சொல்லுக்கு பணத்தை கொடுக்கணும், நீங்க கடன் வாங்கி கொடுக்குறீங்க, ஆனா உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரல.
யார்கிட்டயாவது கடன் வாங்கி இவங்க கிட்ட கொடுக்கறது, இவங்களுக்கு கடன் வாங்கி வேற ஒருத்தர் கொடுக்கறது, இந்த மாதிரி கடனை வட்டிக்கு மேல வட்டி நிறைய சேர்ந்துருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வட்டி கடன்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கணும். ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பலம் பெற்று சூரியன் சனி பா பார்வை படுவதனால நிச்சயமா துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, உங்களுக்குன்னு ஒரு ஆதரவு கரம் நீட்டுவதற்கு ஒரு நபர்கள், புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு பதிலை எதிர்பார்க்கலாமா? பதவி டிரான்ஸ்ஃபர், வெளியூர் போறேன், அங்க போய் நான் வாழ்க்கையில வந்து, ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரையும் சரி, சிம்மமும் சரி கன்னியும் சரி நல்ல அதிகமா ஆர்வமுடைய ராசி, உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. அப்ப வெளியில போனா எனக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சுத்தி சுத்தி ஊர்ல எல்லாருமே சுத்தி சுத்தி இருக்கிறதுனால எனக்கு வந்து அவங்க கிட்ட இருந்து பெருசா வந்து வளர்ச்சி நோக்கி போவேன் அப்படிங்கிற ஐடியா எனக்கு இல்லை. இவங்களெல்லாம் விட்டுட்டு நான் வெளியே போகும்போது நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா நீங்க முதல் தர மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். செய்ய செயல்கள் கூட அனைத்துமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் பார்க்கிறாரு, என்ன கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து சேருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சேரும். இப்ப நீங்க கேட்டுருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.